நடிகர் விஜய் கடந்து வந்த பாதை. இவரது முழு பெயர் ஜோசப் விஜய். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. பிறந்த இடம் சென்னை. தந்தை பெயர் எஸ் ஏ சந்திரசேகர், தாய் ஷோபா சந்திரசேகர். இவர் ஒரு இசை அமைப்பாளர். மனைவி சங்கீதா சொர்ணலிங்கம். மகன்கள் ஜோசப் சஞ்சய் மற்றும் மகள் திவ்யா ஷாஷா. விஜய் தனது குழந்தை பருவத்தில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தார். அவரது தந்தை எஸ் ஏ சந்திரசேகர் தமிழ் திரையுலகில் ஒரு பிரபலமான இயக்குனராவார். சிறு வயதிலேயே விஜய் திரையுலகத்துடன் தொடர்பு ஏற்பட்டது. தன் படிப்பை ஷாய் ஷெட்டை பள்ளியில் முடித்துவிட்டு லயோலா காலேஜில் விஷுவல் கம்யூனிகேஷன் படித்தார். ஆனால் திரையுலகில் முழு நேரமாக ஈடுபட வேண்டும் என்ற ஆர்வத்தை படிப்பை முடிக்காமல் விட்டுவிட்டார். விஜய் தனது திரைப்பயணத்தை குழந்தை நட்சத்திரமாகவே தொடங்கிவிட்டார். தந்தை இயக்கிய வெற்றி விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு படத்தின் முதல் முதலாக தோன்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நாளையதொரு படத்தின் மூலமாக முக்கிய கதாநாயகனாக அறிமுகமானார். முக்கிய படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பூவே உனக்காக, தொண்ணூற்றி ஏழில்
காதலுக்கு மரியாதை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் திருமணமே சண்முகா, ரெண்டாயிரத்தி மூணில் கில்லி, இரண்டாயிரத்தி ஏழில் போக்கிரி, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தெறி, ரெண்டாயிரத்தி பதினேழில் மெர்சல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மாஸ்டர். விஜய் படங்களில் பாட்டுகளும் குத்து டான்ஸுகளும் பர்சனாலிட்டி மாறுபாடுகள் அவரை ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக உயர்த்தியது. விஜய் இந்தியாவில் அதிகமான ரசிகர்கள் கொண்டாடப்பட்ட நடிகர்களில் இவரும் ஒருவராவார். பல படங்களில் பாடகராகவும் அவர் தன்னை வெளிப்படுத்தியுள்ளார். விஜய் மக்கள் இயக்கம் மூலமாக சமூக சேவைகளிலும் முக்கிய பங்காற்றுகிறார். விஜய் தனது ரசிகர்களை ஒன்றிணைத்து சமூக நல திட்டங்களில் ஈடுபடுத்தியுள்ளார். இது அவரின் அரசியல் குறிக்கோளுக்கான அடிப்படை எனவும் பலர் கருதுகிறார்கள். விஜயின் சில திரைப்படங்கள், குறிப்பாக சர்க்கார் போன்ற அரசியல் கருத்துக்களுடன் வெளியாகிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. இப்போது அவர் நேரடியாக அரசியலுக்கு வரும் வாய்ப்பு பற்றி அதிகமாக வதந்திகள் நிலவுகிறது. விஜய் திரையுலகில் சாதனை புரிந்த பல விருதுகளை வென்றுள்ளார். தமிழ்நாடு மாநில விருதுகள், விஜய் விருதுகள் மற்றும் சிம்பிளி பாய் விருதுகள், சினி லெஜண்ட் விருதுகள் போன்ற விருதுகளை அதிகம் வாங்கியுள்ளார். விஜய் தனது திறமை மற்றும் கடின உழைப்பால் தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக மட்டுமில்லாமல் உலகளாவிய ரீதியான புகழ் பெற்றார். தளபதி விஜய் என்ற பட்டம் இவருக்கு சிறப்பு பட்டமாக கொடுக்கப்பட்டது. தமிழ் சினிமாவில் மாஸ் ஹீரோ என்ற முத்திரையும் பொறித்துள்ளார். இவர் டான்ஸ் ஆடுவதில் மிகவும் வல்லமை பெற்றவர். இன்னும் விஜய் தமிழர்களின் இதயத்தில் சிறந்த நடிகராக இடம் பிடித்து வருகிறார்.
நடிகர் விஜய் தமிழ்நாட்டு மட்டுமல்லாமல் இந்திய அளவில் பெரிய ரசிகர்கள் வட்டாரத்தை கொண்டுள்ளவர். விஜய் மக்கள் இயக்கம் என்ற அமைப்பு அவரை அரசியலின் பக்கபலமாக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. சமூக உள்ளடக்கம். விஜய் தனது மக்கள் இயக்கம் அமைப்பின் மூலம் சமூக நலத்திட்டங்களுக்கு பங்கு வகிக்கிறார். கல்வி உதவித்தொகை, ஆபத்து நேர உதவி மற்றும் மருத்துவ உதவிகள் போன்ற பல சமூக சேவைகளில் அவரது இயக்கம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. விஜயின் படங்கள் அரசியல் கருத்துக்கள் அடிக்கடி இடம்பெறுகிறது. சர்க்கார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த படம் நேரடியாக தமிழக அரசியல் பிரச்சனைகளை விளக்கி ரகசியத்தை ரசிகர்களிடம் கொண்டு போய் சேர்த்தது. மெர்சல் ரெண்டாயிரத்தி பதினேழு மருத்துவ மற்றும் அரசியலமைப்புகள் குறைகளை முதல் நோக்கமாக எடுத்து கூறியது. சில அரசியல் கட்சிகள் அவரது சமூக சேவைகளையும் திரைப்பயணத்தையும் விமர்சிக்க ஆரம்பித்தது. குறிப்பாக சர்க்கார் படத்தின் போது அவரது காட்சிகள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டன. விஜயின் ரசிகர்கள் அமைப்பு விஜய் மக்கள் இயக்கம் தமிழ் மாநிலம் முழுவதும் பல சமூகங்களில் இது ஈடுபட்டு வருகிறது. இந்த அமைப்பு அவரின் அரசியல் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக வெள்ளம், புயல் போன்ற இயற்கை அழிவின் போது இந்த அமைப்புகள் தொண்டர்கள் மக்களுக்கு நேரடியாக உதவிகளை செய்து வருகிறார்கள். விஜய் அரசியலுக்கு நேரடியாக வரும்போது அவரது மக்கள் ஆதரவு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று பல அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். அவரது பிறந்த நாளிலோ பட வெளியீட்டின் போதோ அவரது அரசியல் செயல்பாடுகள் குறித்த வதந்திகள் அடிக்கடி எழும்புகிறது. விஜயின் அரசியலுக்கு செல்லும் முன் தனது சமூக சேவைகளின் மூலம் மக்களின் ஆதரவை ஏற்கனவே ஏற்படுத்திவிட்டார். அவரது ரசிகர்களும் பொதுமக்களும் அவர் ஒரு நாளில் அரசியலுக்கு சென்று மக்கள் சேவை செய்வேன் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். சமூக சேவைகளின் மூலம் ஆரம்பித்த விஜயின் பயணம் அவர் அரசியலுக்கு செல்லும் வாய்ப்புகளை அதிகமாக ஏற்படுத்தியது. அரசியலுக்கு அவர் இறங்கினால் அது தமிழக அரசியல் வரலாற்றில் முக்கிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என மக்கள் நம்புகிறார்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல தொடர்ந்து நம் வீடியோவை பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.